الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: وإنه لحب الخير لشديد. وقال النبي صلى الله عليه وسلم: من قتل دون ماله فهو شهيد. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, மனிதர்களாகிய நமக்கு இந்த உலகத்தில் வாழ்கிற போது எத்தனையோ பல தேவைகள் இருக்கின்றன. அத்துணை தேவைகளிலும் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருப்பது செல்வம். ஏனென்றால் நாம் உணவு உண்ண வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் அதற்கும் செல்வம் தேவைப்படுகிறது.
பருக வேண்டும் என்றால் அதற்கும் செல்வம் தேவைப்படுகிறது. உடை உடுத்த, குடியிருக்க, திருமணம் செய்து குடும்பம் நடத்த என அதிகமான தேவைகள் செல்வத்தை சார்ந்தே இருக்கிறது என்பது நமக்கு தெளிவான விஷயம். அது மட்டுமல்ல, பிறரிடம் யாசிக்கும் கேவலம் ஒருவருக்கு வராமல் அவரை தடுத்து கண்ணியத்தோடு வாழ உதவக்கூடியதாகவும் செல்வம் இருக்கிறது. மேலும் ஒரு மனிதன் அதிகமான வணக்கங்களில் ஈடுபடுவதற்கு உதவியாகவும் செல்வம் அமைந்திருக்கிறது. இப்படி செல்வம் மனிதனுக்கு தேவைப்படுகிற சூழலில் இயல்பாக மனிதன் செல்வத்தை நேசிக்கக்கூடியவனாக, பிரியம் கொள்பவனாக, பிரியப்படுவது என்பதையும் தாண்டி அதன் மீது மோகம் கொள்பவனாக மாறிவிடுகிறான். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, பொருளை அதிகமான அளவில் நீங்கள் பிரியப்படுகிறீர்கள் என்று சொல்கிறான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், நிச்சயமாக மனிதன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான் என்று சொல்கிறான். எனவே மனிதனுக்கு செல்வத்தின் மீது, பொருளின் மீது மோகம் ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. அந்த மோகத்தை குறைப்பதற்காக வேண்டி குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா அதிகமான எச்சரிக்கைகளையும் அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறான் என்பது உண்மை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய பொருள்களும் உங்களுடைய சந்ததிகளும் அல்லாஹுடைய ஞாபகத்தை விட்டும் அல்லாஹுடைய ஞாபகத்தை உங்களுக்கு மறக்கடித்து விட வேண்டாம். ஒமை யஃஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், எவரேனும் இவ்வாறு செய்தால் அத்தகையவர்கள் நிச்சயமாக நஷ்டமடைந்தவர்கள் என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் கூறி காட்டுகிறான். வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா வ அன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அஸீம், உங்களுடைய பொருள்களும் உங்களுடைய சந்ததிகளும் உங்களுக்கு பெரும் சோதனையாகவே இருக்கின்றன என்பதையும், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில்தான் உங்களுக்கு மகத்தான வெகுமதி உண்டு என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று இன்னொரு வசனத்திலே கூறுகிறான். இவைகளெல்லாம் மனிதனுக்கு இயல்பாக பொருளின் மீது, செல்வத்தின் மீது இருக்கின்ற மோகத்தை குறைப்பதற்காக, தடுப்பதற்காக சொல்லப்படுகின்ற அறிவுரைகள். இந்த அறிவுரைகளுக்கு மத்தியிலே பொருளாதாரத்தை, செல்வத்தை நாம் முற்றிலுமாக ஒதுங்கி வாழ முடியாது. மனித வாழ்க்கையிலே செல்வம் என்பது இன்றியமையாதது, அவனுடைய தேவைகளோடு பின்னி பிணைந்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹு தாலாவுடைய இந்த அறிவுரைகள் ஒரு புறம் இருக்கிற போது நாம் முற்றிலுமாக செல்வத்தை ஒதுக்கிவிடக்கூடாது, ஒதுக்கிவிட முடியாது. பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக உழைக்காமல் முடமாகிவிடக்கூடாது. இறைவனின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, எங்கள் தேவைகளை அவன் நிறைவு செய்வான் என்பதாக சொல்லிக்கொண்டு மற்றவர்களுக்கு பாரமாகவும் இருந்துவிடக்கூடாது. எனவே இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது முற்றிலுமாக பொருளின் மீது, செல்வத்தின் மீது மனிதன் மோகம் கொண்டவனாகவும் ஆகிவிடக்கூடாது. அதே சமயம் தன்னுடைய தேவைகளில் அநேக தேவைகள் பொருளை சார்ந்த இருக்கிற காரணத்தினால் அதை போதுமான அளவு திரட்ட வேண்டிய, அதை நல்ல முறையிலே கையாள வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது என்கிற காரணத்தினாலே இஸ்லாம் செல்வத்துக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்க வேண்டிய சீரான முறையான தொடர்பை நமக்கு வகுத்து காட்டுகிறது. அதில்தான் நம்மில் பலரும் தவறு செய்து விடுகிறோம். இஸ்லாம் வகுத்து காட்டக்கூடிய அந்த முறைப்படி செல்வத்தை நாம் கையாண்டோம் என்றால், அந்த அளவிலான தொடர்பை நாம் செல்வத்தோடு வைத்துக் கொண்டோம் என்றால் செல்வம் நமக்கு வரமாக அமையும். அதை தவறவிட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு சாபமாக கூட அமைந்துவிடும். அந்த அடிப்படையில் செல்வத்துக்கும் நமக்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு இஸ்லாம் செல்வத்துக்கு எத்தகைய முக்கியத்துவம் தந்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, செல்வத்திற்கு இஸ்லாம் மதிப்பு வழங்கியிருக்கிற விஷயத்தை பல்வேறு தகவல்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வலா துஅத்து சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா, அனாதைகளின் பொருளுக்கு நீங்கள் மேலாளராக இருக்கும் வாய்ப்பு ஏற்பட்டால், அவர்கள் புத்தி குறைவானவர்களாக இருக்கிற போது வாழ்க்கைக்கு ஆதாரமாக அமைத்திருக்கிற செல்வத்தை அவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டாம். அதாவது அனாதைகளுடைய பொருள்களுக்கும் செல்வங்களுக்கும் நீங்கள் நிர்வாகியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிற போது அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டால் அவர்களே அதற்கு நிர்வாகிகளாக ஆகிவிடுவார்கள். ஒப்படைத்து விட வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் அப்படி ஒப்படைப்பதற்கு முன்பு அவர்களுடைய திறமையை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவர்கள் இன்னும் பொருளை நிர்வகிக்கக்கூடிய விவரம் போதாதவர்களாக இருந்தால், புத்தி குறைவானவர்களாக இருந்தால், அவர்களுடைய கைவசம் இந்த செல்வம் போகிற போது அதை பாழாக்கி விடுவார்கள் என்கிற அச்சம் இருந்தால் அந்த செல்வத்தை தொடர்ந்து நீங்கள் நிர்வாகம் செய்யலாம். அவர்களிடத்தில் உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்பதல்ல, சொல்லப்போனால் ஒப்படைக்கவே கூடாது என்று குர்ஆன் ஷரீப் தடை செய்கிறது.
வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகுன் நிகாஹ் ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தன் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்பாலஹும். அந்நிசா அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லி காட்டுகிறான், அனாதைகளை அவர்கள் திருமண வயது அடையும் வரையிலும் அவர்களுடைய முன்னேற்றம் கருதி நீங்கள் சோதித்துக் கொண்டிருங்கள். எத்தகைய விவரம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், எத்தகைய தகுதியை அவர்கள் பெற்று வருகிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் மனப்பருவத்தை அடைந்ததும் அவர்கள் தங்கள் சொத்தை நிர்வகிக்கும் ஆற்றல், அறிவை அவர்கள் பெற்றுவிட்டதாக நீங்கள் கருதினால் மட்டும் அவர்களிடம் அவர்களுடைய சொத்தை நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. அப்போ பொருள் என்பது விவரம் இல்லாதவனுடைய கையில் எல்லாம் போய் பாழாகிவிடும் அளவுக்கு அது ஒன்றும் குறைந்ததல்ல, அது சாதாரணமானதல்ல, மதிப்பு குறைவானதல்ல, அதற்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது என்பதை இஸ்லாம் இங்கே எடுத்து சொல்கிறது. ஜகாத் என்கிற அந்த கட்டாய தர்மத்திற்கான நன்மைகளையும் பலன்களையும் பெரிய அளவிலே மார்க்கம் எடுத்து சொல்லியிருக்கிறது. அத்தகைய நன்மையை பெறுவதிலே ஆர்வம் ஊட்டுகிறது. அதே போல ஹஜ் என்கிற அந்த மகத்தான அமலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் செல்வம் தேவைப்படுகிறது. ஜிஹாது போன்ற புனிதமான காரியங்களில் ஈடுபடுவதற்கும் பொருளாதாரம் என்பது இன்றியமையாதது. இப்படியே நாம் பார்க்கிற போது இந்த மாதிரியான வணக்கங்களின் அடிப்படையே செல்வத்தை சார்ந்து இருக்கிறது என்பதன் மூலமாகவும் இஸ்லாம் செல்வத்திற்கு வழங்கியிருக்கிற முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். சஹாபாக்களிலே ஏழ்மை நிலையில் இருக்கிற சில சகோதரர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், ஸஹப அஹ்லு துசூரி பித்தரஜாத்தில் உலா, வசதி படைத்தவர்கள் உயர் பதவிகளையும் நிரந்தரமான இன்ப சொர்க்கத்தையும் தட்டி சென்று விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தகவலை கேட்டு அதற்கு விவரம் கேட்கிறார்கள். எப்படி சொல்கிறீர்கள்? செல்வந்தர்கள் உயர் பதவிகளை அடைந்து விட்டார்கள், அடைந்து கொண்டு செல்கிறார்கள் என்கிறீர்களே, எப்படி என்று கேட்டதற்கு, யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்கள் தொழுகையில் ஈடுபடுகிறோம், அதுபோல் அவர்களும் தொழுகையில் ஈடுபடுகிறார்கள். நாங்கள் நோன்பு வைக்கிறோம், அதே போல அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், எங்களால் தர்மம் செய்ய முடிவதில்லை. அவர்கள் அடிமைகளை காசு பணங்களை செலவு செய்து உரிமை வாங்கி விடுகிறார்கள், எங்களால் அத்தகைய புனிதமான காரியத்தை செய்ய முடிவதில்லை என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழை சஹாபாக்களுடைய மனதில் இருக்கிற ஆதங்கத்தை புரிந்து கொண்டு, உங்களுக்கு ஆறுதல் இழைக்கக்கூடிய, இதற்கு ஈடான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லவா என்று கேட்கிறார்கள். அதாவது ஒரு அமலை நீங்கள் செய்ய வேண்டும், அதை செய்வதன் மூலம் நன்மையிலே உங்களை முந்திவிட்டவர்களை நீங்கள் பிடித்து விடலாம்.
அதே போல யார் உங்களுக்கு பின்னால் இருக்கிறார்களோ அவர்களை முந்தி நீங்கள் சென்று விடலாம். அப்படிப்பட்ட ஒரு நன்மையை நான் சொல்லவா என்று கூறிவிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் ஒவ்வொன்றையும் 33 தடவை ஓதி வாருங்கள். அவர்கள் காசு பணங்களை செல்வங்களை செலவழித்து எந்த உயர் பதவிகளை அடைகிறார்களோ அதை நீங்கள் அடைந்து விடலாம். ஆனால் இதே போன்று யாரும் செய்யாதவரை அவர்களை விட நீங்கள் முந்தி இருக்கலாம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆர்வத்தோடு செய்ய ஆரம்பித்தார்கள். சில நாட்கள் கழித்து அந்த ஏழை முஹாஜிர் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், செல்வந்தர்களான எங்களுடைய சகோதரர்கள் நாங்கள் செய்யக்கூடிய இந்த அமலை கேள்விப்பட்டு அவர்களும் செய்கிறார்கள். அப்ப அவர்களும் செய்கிறார்கள் என்றால் விசேஷமாக தஸ்பீஹ் ஓதுவதனால் கிடைக்கின்ற நன்மை அவர்கள் செலவு செய்து தர்மம் செய்யக்கூடிய நன்மைக்கு ஈடாக அவர்களுடைய நன்மையின் அந்தஸ்தை பெற்றுக்கொண்டு கொள்ளக்கூடிய இவர்கள் இன்று அவர்களும் அதை போன்று செய்ய ஆரம்பித்து விட்ட காரணத்தினால் எங்களை முந்திவிட்டார்கள் என்று மனக்குறைப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாலிக ஃபதுலுல்லாஹி யுக்தீஹி மன் யஷா, அது அல்லாஹ்வுடைய அருள், தான் நாடியவர்களுக்கு அதை வழங்குகிறான், ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். இங்கே நான் குறிப்பிட வருகிற செய்தி இதுதான். பொருளாதாரத்தின் மூலமாக, தனக்கு இருக்கிற செல்வத்தின் மூலமாக சில நன்மைகளை செய்ய முடியும் அப்படிங்கிற போது அத்தகைய பொருளாதார வசதி இல்லாதவர்களால் அதை செய்ய முடிவதில்லை. எனவே நன்மைக்கும் கூட அந்த செல்வம் பயன்படுகிறது, உயர் பதவிகளை அடைவதற்கும் கூட உதவுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, பொருளாதாரத்திற்கு செல்வத்திற்கு இஸ்லாம் முக்கியத்துவம் தந்திருப்பதனால் தான் அதை அநியாயமாக யாரிடத்திலும் இழக்கும்படி மார்க்கம் சொல்லவில்லை, இழப்பதற்கு அனுமதிப்பதும் இல்லை. என்னுடைய சக்திக்கு முடிந்தவாறு நான் யாரிடத்திலும் என்னுடைய பொருளை இழந்துவிட்டு போகுவதற்கு அனுமதி இல்லை. அதை போராடி பெற வேண்டும். அதற்கு நியாயமான என்ன வழிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நான் செய்ய வேண்டும். சும்மா யாரிடத்திலும் என்னுடைய பொருளை இழந்துவிட்டு போவது என் மீது குற்றம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன். தன் செல்வத்தை பாதுகாப்பதற்காக போராடும் போது கொல்லப்பட்டவர் இறைவழியில் உயிர் தியாகம் செய்தவர் ஷஹீதாவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அப்படி என்றால் என்னுடைய பொருளை, என்னுடைய செல்வத்தை அநியாயமாக ஒருத்தன் அபகரிக்க முற்படுகிற போது என்னால் இயன்ற அளவு நான் போராடுகிறேன்.
அந்த நேரத்தில் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்கிற போது சாமர்த்தியமாக பொருளை இழந்தாலும் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று ஒருவர் நினைத்தால் அதில் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் ஒருவர் அந்த விவரம் கூட இல்லாமல் என்னுடைய பொருளுக்காகவே நான் உன்னிடத்தில் போராடுவேன் என்று போராடுகிற போது விரோதியின் மூலமாக கொல்லப்பட்டு விட்டார் என்று பேச்சுக்கு வைத்துக் கொண்டால் அந்த கொலையும் கூட ஷஹீதாகும். என்னடா இவன் அற்ப பொருளுக்காக வேண்டி தன்னுடைய உயிரையே விட்டு விட்டானே என்று குறைத்து பேச அனுமதி இல்லை. அத்தகைய உயிர் இழந்தவர்கள் ஷஹீத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல நம்முடைய மார்க்க சட்டங்களை உற்று கவனித்தோம் என்று சொன்னால், ஆஹா, இஸ்லாம் பொருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது, எவ்வளவு மதிப்பு அளித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பிறருடைய பொருளை சேதப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்கு ஈடு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இன்னொருவருக்கு உரிமைப்பட்ட ஒரு பொருள், செல்போன் இருக்கிறது, அதை நான் சேதப்படுத்தி விட்டேன், அதில் குறைந்த அளவு சேதம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த சேதத்தை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை தேவைப்படுகிறது என்றால் அந்த தொகையை நான் இழப்பீடாக தர வேண்டும். அல்லது மொத்த செல்போனும் உபயோகம் மற்றதாக ஆகிவிடும் என்று இருக்குமானால் மொத்த செல்போனுக்கான கிரயத்தை நான் தந்து இழப்பீடு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அது வேண்டுமென்றே செய்தால் மட்டும்தான் என்று இல்லை, விவரம் தெரியாமல் செய்தாலும் கூட சட்டம் இதுதான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஒருவருடைய வீட்டிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு மனைவியின் வீட்டிலிருந்து உணவு பண்டம் ஒன்று தயாரித்து ஒரு அடிமை பெண்ணிடத்திலே கொடுத்து அனுப்பப்படுகிறது. வாசலில் வந்து நிற்கிற அந்த அடிமை பெண்ணின் கையை வீட்டில் இருக்கிற மனைவி தட்டி விடுகிறார்கள். அதன் மூலம் அந்த பாத்திரம் கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய தாயாகிய உங்களுடைய தாய்க்கு ரோஷம் வந்துவிட்டது என்று சொல்லி சிதறி கிடக்கின்ற அந்த உணவு பண்டங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து தோழர்களை சாப்பிட சொல்லிவிட்டு அந்த உடைந்து போன பாத்திரத்தை வீட்டிலே வைத்துக் கொண்டு தன்னுடைய வீட்டில் இருக்கிற நல்லதொரு பாத்திரத்தை அதற்கு ஈடாக கொடுத்து அனுப்பினார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது தன்னுடைய மனைவிமார்களிலே ஒருவருக்கு சொந்தமான ஒரு பொருளை இன்னொரு மனைவி சேதப்படுத்திவிட்ட அந்த சூழ்நிலையில் அதற்கும் கூட ஈடு செய்ய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடைமுறை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. பொருள், ஒருவனுடைய பொருளை இன்னொருவன் திருடினான் என்று சொன்னால் அது ஒரு குற்றம், பெரிய குற்றம். அந்த குற்றத்திற்காக வேண்டி கை வெட்டப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதற்கு சில வரைமுறைகள் இருக்கிறது. ரொம்ப அற்பமான பொருளை திருடியதற்காகவெல்லாம் கை வெட்ட வேண்டும் என்று சட்டம் இல்லை.
இந்த அளவுக்கு ஹதீஸிலே வருகிறது. 10 திருகம், 10 திருகத்தை விட குறைவான விலை மதிப்புள்ள ஒரு பொருளை ஒருவன் திருடினால் அந்த குற்றத்திற்காக வேண்டி கை வெட்டப்பட வேண்டும் என்று சட்டம் கிடையாது. பசியினாலே பஞ்ச காலங்களிலே தன்னுடைய பசி தாங்க முடியாமல் உணவுப் பொருட்களை ஒருவன் திருடி சாப்பிட்டான் என்றால் அதற்காக கை வெட்டப்பட வேண்டும் என்று சட்டம் கிடையாது. கை வெட்டப்படும் என்கிற சட்டம் கூட 10 திருகம், அதாவது ஒரு திருகம் என்பது 3 கிராமை விட சற்று கூடுதலான வெள்ளி, 3 கிராம் சற்று கூடுதலான அளவுள்ள வெள்ளிக்கு ஈடானதுதான் ஒரு திருகம். அப்படி என்றால் 10 திருகம் என்பது சுமார் 30 கிராம் வெள்ளிக்கு சமமாக ஆகிறது. அதை விட கொஞ்சம் கூடலாம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அப்படி என்றால் அந்த 10 திருகத்தை விட விலை மதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் திருடப்படுகிறது. அந்த திருட்டு குற்றமும் சாட்சி பூர்வமாக நிரூபிக்கப்படுகிற போது இஸ்லாமிய ஆட்சியை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்களிலே அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இது ஒரு புறம் பார்த்தால் இது ஒரு கடினமான சட்டம் என்று தோன்றினாலும், ஆனால் இங்கே இஸ்லாம் ஒரு மனிதனுடைய பொருளுக்கும் செல்வத்துக்கும் அளித்திருக்கக்கூடிய மதிப்பு என்கிற கோணத்தில் சிந்தித்து பார்த்தால் இந்த சட்டத்தினுடைய நியாயம் புரியும். ஒரு மனிதனுடைய பொருள் அப்படி ஒன்றும் இழந்து விடுவதற்கு அது சாதாரணமானதல்ல. அதை இன்னொருவன் சேதப்படுத்தினால், அநியாயமாக எடுத்துக்கொண்டு சென்றால் அதற்கு இப்படிப்பட்ட தண்டனைகளை அறிவிப்பதன் மூலம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவனுக்கு சொந்தமான செல்வத்துக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிறது இஸ்லாம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, யாருக்காவது நாம் கடனாக தொகையோ ஏதோ ஒரு பொருளையோ கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதை எழுதி வைக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. எதையாவது கடனாக கொடுக்கிறோம், காசு பணத்தை கொடுத்தாலும் சரி, ஏதாவது பொருளை கடனாக கொடுத்தாலும் சரி, அதற்காக எதையாவது அடமானமாக பெற்று வைத்துக் கொள்ளலாம் என்றும் குர்ஆன் ஷரீப் சொல்கிறது. தொழுகை என்பது அடியானுக்கும் ரப்புக்கும் இடையிலே ஏற்படுகின்ற நேரடியான தொடர்பு. அதனுடைய முக்கியத்துவம் நம் எல்லோருக்கும் தெரியும். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கிற ஒரு முஸ்லீம் தனக்கு முன்னால் தனக்கு சொந்தமான அல்லது வேறொருவருக்கு சொந்தமான ஒரு பொருள் திருடப்படுவதாக உணர்கிறார், அறிகிறார் என்று சொன்னால், இந்த நேரத்தில் அவர் தொழுகையை விட்டுவிட்டு அந்த பொருளை திருட்டிலிருந்து பாதுகாப்பதற்கான சட்டம் அனுமதிக்கிறது. சட்ட நூல்களிலே ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் என்னென்ன காரணங்களுக்காக வேண்டியெல்லாம் தான் ஈடுபட்டிருக்கின்ற தொழுகையை முறிக்கலாம், தொழுகையை நிறுத்திவிட்டு வேறொரு செயலில் ஈடுபடலாம் என்பது பற்றி பட்டியலிடுகிற போது ஒரு குழந்தையோ, ஒரு கண் தெரியாதவரோ, ஒரு பலகீனமான மனிதரோ ஒரு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் அவர் சிக்குகிறார் என்பதை அறிந்தால் உடனே தொழுகையை விட்டுவிட்டு அவரை போய் காப்பாற்றலாம் என்று சொல்வது போல, ஒரு மனிதன் ஒரு திர்ஹம், அதாவது 3 கிராம் வெள்ளி அல்லது அதனுடைய கிரயத்திற்கு ஈடான மதிப்பு கொண்ட வேறொரு பொருள், அந்த பொருள் திருடப்படுவதாக ஒருவன் அறிந்தால், உணர்ந்தால் தொழுகையை விட்டுவிட்டு அந்த பொருளை திருட்டிலிருந்து காப்பாற்றலாம் என்று சட்டம் சொல்கிறது. இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் எவ்வளவு பொருத்தமானது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஹுர்மத்து மாலில் முஸ்லிமி க ஹுர்மத்தி தமிஹி, ஒரு முஸ்லிமுடைய செல்வத்தின் அந்தஸ்து என்பது, கண்ணியம் என்பது அவனுடைய உயிருக்கு இருக்கிற அந்தஸ்தை போன்றது. உயிருக்கு எப்படி மதிப்பளிக்க வேண்டுமோ அவனுடைய பொருளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். அவனுடைய பொருளுக்குடைய பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் தர வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இதுவெல்லாம் இஸ்லாம் பொருளுக்கு அளித்திருக்கக்கூடிய, செல்வத்துக்கு அளித்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் சார்ந்த விஷயங்கள். இந்த பொருளை நாம் எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி திரட்டி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுலையும் மார்க்கம் நிறைய வரைமுறைகளை சொல்லியிருக்கிறது. நேர்மையான ஆகுமான வழிகளில் மட்டுமே நாம் சம்பாதிக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுக்கிடையிலே உங்களுடைய செல்வங்களை, பொருட்களை அநியாயமான முறையிலே அனுபவிக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஊழல், லஞ்சம், வட்டி, மோசடி, ஏமாற்று, வழிப்பறி, திருட்டு போன்ற தீய காரியங்களின் மூலமாக பொருளீட்டுவதை மார்க்கம் தடை செய்கிறது. இன்னொருவர் கவனக்குறைவாக இருக்கும் நேரம் பார்த்து அவருடைய பொருளை சாமர்த்தியமாக ஏமாற்றி விடுவது, அதுவெல்லாம் ஒரு திறமை என்று கருதப்படுகின்ற இந்த கால சூழ்நிலையில் இஸ்லாத்தினுடைய பொருளாதாரம் சார்ந்த இந்த போதனைகள் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. பொருளின் மீது உள்ள மோகத்தால் பல பாவங்களில் விழக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதனாலேயே அது பற்றி இஸ்லாம் கடுமையான எச்சரிக்கைகளை நமக்கு சொல்லியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், ஹலாலான வழியில்தான் ஒருவர் வருமானம் ஈட்டுகிறார், ஹலாலான வழியில்தான் சம்பாதிக்கிறார். ஆனால் ஹலாலான முறையிலே சம்பாதிக்கிற ஒருவருக்கு எண்ணம் தவறாக இருக்குமானால் அதையும் கூட தடுக்கிறது. எப்படி ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, பிறரிடம் யாசிப்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ளவும், தனது வீட்டாருடைய தேவையை பூர்த்தி செய்யவும், அண்டை வீட்டாருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் ஒருவன் ஹலாலான வழியில் பொருள் ஈட்டினால் கியாமத்து நாள் அன்று அவரது முகம் 14ஆம் நாள் இரவின் பூரண சந்திரனை போன்று பிரகாசிக்கும் நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார்.
இதற்கு மாறாக பெருமை அடையவும் பணக்காரனாகவும் பேரும் புகழும் பெரும் எண்ணத்துடனும் ஒருவன் பொருள் ஈட்டினால், சம்பாதித்தால், அவன் ஹலாலான வழியில் சம்பாதித்தாலும் கூட அல்லாஹு தாலாவின் மீது கோபம் கொண்ட நிலையிலே கியாமத்து நாளில் அவனை சந்திப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது நாம் மிகவும் சிந்தனை செய்து பார்க்க வேண்டிய விஷயம். ஹராமான வழியில் சம்பாதிப்பவர்களை பற்றிய பேச்சல்ல இது. ஹலாலான முறையில் சம்பாதிப்பவருக்கு கூட நோக்கமும் எண்ணமும் தவறாக இருந்து விடுமானால் அது அல்லாஹுடைய கோபத்துக்கு காரணமாகி விடுகிறது என்றால், நாம் பொருளாதாரத்தை ஈட்டுவதிலே செல்வத்துக்கும் நமக்கும் இடையிலான அந்த தொடர்பை எத்தகைய அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தெரிகிறது. நமக்கு கிடைத்திருக்கிற அந்த செல்வங்களை நாம் சம்பாதித்தது என்பதற்காக வேண்டி நம் மனம் போன போக்கில செலவழிப்பதற்கும் அனுமதி இல்லை. எப்படி வருமானம் ஈட்டுவதற்கு சில வரை முறைகள் இருக்கிறதோ, வரம்பு இருக்கின்றதோ, அதே போல செலவழிப்பதற்கும் கூட வரம்புகள் இருக்கின்றன. அவசியத்திற்கு செலவிடலாம், ஆடம்பரத்துக்கு செலவிடக்கூடாது. நன்மையான காரியங்களுக்கு செலவிடலாம், நாசப்படுத்தக்கூடாது. உறவுகளுக்கு உதவலாம், ஊதாரித்தனம் செய்யக்கூடாது. படைப்புகளுக்கு உதவ பயன்படுத்தி கொள்ளலாம், பாவத்தில் போடக்கூடாது போன்ற வரைமுறைகளை மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இவைகளையெல்லாம் முன்வைத்து பார்க்கிற போது குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா செல்வத்தை குறித்து ஃபித்னா, அது பெரும் சோதனை என்கிறான். அது அல்லாஹுடைய ஞாபகத்திலிருந்து உங்களை மறக்கடிக்க செய்து விட வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். எனவே பொருள் என்பதும் செல்வம் என்பதும் அது தன்னந்தனியே பார்க்கிற போது நமக்கு அது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கின்ற வரமா அல்லது நமக்கு அது சாபமாக அமைகிறதா என்றால் ரெண்டில் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த பொருள் நம்மிடத்தில் வருகிற போது நாம் எப்படி அதை கையாளுகிறோம், அந்த செல்வத்துடனான தொடர்பை நாம் எப்படி வைத்துக் கொள்கிறோம் என்பதை பொறுத்து நமக்கு அது வளமாக, அருளாக, அல்லாஹுடைய வரமாக அமைகிறது. நம்முடைய அந்த வரம்புகள் மீறப்படுமானால், செல்வம் நம்மை திமிர் பிடித்து நடக்க செய்யுமானால், பெருமை கொண்டு வாழச் செய்யுமானால், அது பாவத்தில் ஈடுபடுவதற்கு ஒரு துணிச்சலை பொருளாதாரம் நமக்கு தந்து விடுமானால், அந்த நேரத்தில் செல்வம் நமக்கு சாபமாக அமைந்து விடுகிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசரத் அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் போருக்கு அனுப்பி வைக்கிற போது, நீங்கள் நிறைய கனிமத்தை பெற்று வரலாம், அந்த ஆர்வத்தோடு நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னபோது, யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றது செல்வத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல, உங்களுடன் இருக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டித்தான் என்பதாக சொன்னபோது, அது ஒன்றும் தப்பல்ல, நல்ல மனிதர்களுக்கு நல்ல முறையிலே கிடைக்கின்ற செல்வம் அது சிறப்பானதுதான், நல்லதுதான் என்று வாழ்த்து சொன்னார்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸிலிருந்து செல்வமும் பொருளாதாரமும் நம்மை எத்தகைய பொருளாதாரம் செல்வத்தோடு நாம் எத்தகைய தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் கூறியது போல, மனிதனுடைய வாழ்க்கை பயணத்திற்கு நிச்சயமாக செல்வம் தேவைதான். எப்படி கடல் வழி பயணத்திற்கு படகு என்பது அவசியமோ, தண்ணீரில் நாம் படகில் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் அவசியம். ஆனால் அந்த தண்ணீர் படகுக்கு வெளியே இருக்க வேண்டும், படகுக்கு உள்ளே வந்து விட்டால் ஆபத்து என்று சொன்னார்கள். அதே போல மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே செல்வம் என்பது மிக அவசியமானது, இன்றியமையாதது. அதனுடைய மோகம் நம்முடைய உள்ளத்துக்குள் வந்து விடுகிற போது அது ஆபத்தாகிறது, சாபமாகிறது. அதை நாம் இஸ்லாம் சொல்லியிருக்கிற கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கிற போது அது வரமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வம் சம்பந்தமான தொடர்பை அவன் கூறியிருக்கிற வரம்புக்கு உட்பட்டு வைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.